இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக இப்போது வெள்ள அனர்த்த நிலைமைகளில் இருந்து நாடு படிப்படியாக மீள முன்னேறி கொண்டிருக்கிறது. மக்கள் தங்களுடைய இருப்பிடங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த விவரங்கள் தொடர்பாகவும் இதில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாகவும் இன்னும் சில விடயங்களையும் சேர்த்து பேச போகிறோம். நேற்றைய நாளில் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் தொடர்பாக பேசியிருந்தோம். தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் எங்கே என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தோம். பலரும் பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்திருந்தார்கள். குறிப்பாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய கருத்துக்களை மிகவும் அவருக்கான ஆதரவு தளத்திலே பேசியிருக்கிறார்கள். நிச்சயமாக உங்களுடைய அரசியல் தலைமையாக ஏற்றுக்கொண்ட ஒருவரை விமர்சிக்க வேண்டும் என்பதற்கு அப்பால் மக்களுடைய உரிமைக்காக, மக்களினுடைய குரலாக, மக்களுக்காக பேசுகின்றவர்கள் மக்களுக்காக சரியான சந்தர்ப்பத்தில் செயற்பட வேண்டும் என்பது தொடர்பாகவே நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் குறிப்பாக நாடாளுமன்ற அமர்வுகள் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட பின்னர் ஏன் அப்படியான ஒரு பயணம் இடம்பெற வேண்டும், ஏன் அங்கு சென்று சிக்கிக்கொள்ள வேண்டும் என்ற கேள்விகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எப்படியாக இருந்தாலும் நம்முடைய மனங்களுக்கு பிடித்த ஒருவரை இன்னும் ஒருவர் தவறாக பேசுகிறார் அல்லது இன்னும் ஒருவர் குற்றம் சாட்டுகிறார் என்கின்ற போது இயல்பாக எழுகின்ற கோபம் உங்கள் எல்லோருக்கும் இருக்கலாம். ஆனால் சில உண்மைகள் இந்த மக்கள் பாவம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கினுடைய மக்கள் எப்படியான அவல நிலைகளை எதிர்கொள்ளுகிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல மலையகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக மலையக மக்கள் தங்களுடைய உயிர்களை இழந்து, உடைமைகளை இழந்து, மண் சரிவில் சிக்கி மிகப்பெரிய அனர்த்தங்களை எதிர்கொண்டிருக்கின்ற போதுதான் அந்த மக்களுடைய அரசியல் தலைமையாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் தொண்டமான் இலங்கையிலே தன்னுடைய திருமணத்தினாலுடைய விருந்து பிரசாரத்தை நட்சத்திர விடுதியில் செய்து கொண்டிருக்கிறார். தனக்கு வாக்களித்த, தன்னை இந்த அளவுக்கு வாழ வைக்கின்ற அந்த மக்களினுடைய அவலங்களுக்கு அப்பால் அவர் இப்படி ஒரு கொண்டாட்டத்தை செய்வது மிகப்பெரிய அளவிலே விமர்சனங்களுக்கு உள்ளாகியது. அதுபோலதான் எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடியவர்களும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய பிரதிநிதிகளாக மக்களுடைய பிரச்சனைகளில் எப்படி ஒன்றுபட்டு நிற்கிறார்கள் என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த நேரத்தில் பேசியிருக்கிறோம். நிச்சயமாக யாரை குற்றம் காண வேண்டும், யாரை பேச வேண்டும் என்பது எங்களுடைய தேவையல்ல. ஆனால் மக்களுடைய பிரச்சனை, மக்களுக்கான பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். மக்கள் நம்பி வாக்களித்திருக்கிறார்கள் என்பதுதான் இங்கு சொல்லப்பட்ட விடயமாக இருக்கிறது என்பதனையும் சொல்லிக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. நாங்கள் சற்று விரிவாக இன்றைய நாளில் சில விடயங்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நேற்றைய தினம் இந்த நிகழ்ச்சி பதிவு செய்யப்படும் வரையாக நாட்டில் நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருப்பதாகவும் முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் குறித்த தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் ஐம்பத்தி ஓராயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்து ஒரு லட்சத்து எண்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு பேர் நூ ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரை போக்குவரத்து சீர் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் போ தொடருந்து மார்க்கங்களிலே ஆயிரத்தி ஐநூற்று தொண்ணூற்றி மூன்று கிலோமீட்டர் தொடருந்து வலையமைப்பில் நானூற்று எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் மட்டுமே தற்போது பயன்பாட்டில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பல இடங்களை பார்க்கிற போது இந்த தொடருந்து தண்டவாளங்களின் கீழாக இருந்திருக்கக்கூடிய மண் தட்டுகள் இல்லாமல் போயிருக்கிறது. தண்டவாளமும் அதனுடைய தாங்குகின்ற கட்டைகளும் அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். அதே போல ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு குளங்கள், நானூற்றி எண்பத்தி மூன்று அணைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கால்வாய்கள், முன்னூற்றி இருபத்தி எட்டு விவசாய வீதிகள், விவசாய திணைக்களம் இந்த தகவல்களை பகிர்ந்திருக்கிறது பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், அதே நேரத்தில் ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஐந்து ஏக்கர் விவசாய நிலங்களும் முன்னூற்று ஐந்து நீர்வாசன கால்வாய்களும் அழிவடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மீளவும் சொல்லிக் கொள்ளலாம், முன்னூற்று ஐந்து நீர்ப்பாசன கால்வாய்கள் சேதமடைந்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இருபத்தி இரண்டு பாலங்கள் அழிவடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. முப்பத்தி ஐந்து லட்சத்து முப்பத்தோராயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒரு மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எழுபத்தி இரண்டு சதவீதமான இணைப்புகள் மீட்டெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றவையும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இவை நாட்டினுடைய இப்போதைய நிலவரமாக காணப்படுகிறது. இந்த நாட்டை பொறுத்தவரை மீள்கட்டுமானம் என்பது மிகப்பெரிய தேவைகளோடு இருக்கிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் தேவையுடைய மக்களாக நாங்கள் இருக்கிறோம். இந்த மக்களினுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான பல்வேறு வழிமுறைகள் கையாளப்பட்டாலும் அவை ஆனை பசிக்கு சோளப்பொறி போலதான் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அரச கட்டமைப்பின் ஊடாக நிவாரண நிதிகள், நிவாரணப் பொருட்கள் வந்தடைவதற்கான காலம் என்பது ஒரு படிமுறை ரீதியானது. ஆகவே அந்த நகர்வுகள் இன்னமும் கிட்டவில்லை என்று மக்கள் அங்கலாய்க்கிறார்கள். இதை தாண்டி நாங்கள் பயணித்திருக்கக்கூடிய முல்லைத்தீவு, மன்னார் போன்ற பிரதேசங்களில் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் கண்கூடாக கண்ட அந்த அவலங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. வடக்கு கிழக்கிலே மக்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களாக முல்லைத்தீவு, மன்னார், திருகோணமலை போன்ற பிரதேசங்கள் அடையாளப்படுத்தப்படுகிறது. அந்த பிரதேசங்களில் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மன்னாரிலே இன்னமும் இடைத்தங்கல் முகாம்களிலே மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரதேசத்தில் கால்நடைகள் இறந்து அந்த பகுதிகளில் கிடக்கிறது. வெள்ள நீர் வடிந்தோடவில்லை. மக்களுடைய அன்றாட உணவுக்கான தேவைகள் அதிகமாக காணப்படுகிறது. இவை பூர்த்தி செய்யப்படவில்லை. பல தனியார் நிறுவனங்கள், பொது அமைப்புகள் தங்களுடைய நிவாரண பொதிகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் பல ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கே இருக்கக்கூடிய நிலையில் இந்த நிவாரண பொதிகளினுடைய தேவை என்பது இன்னமும் அதிகமாக இருக்கிறது. ஆகவே பலரும் உதவி செய்யக்கூடியவர்கள், கொடையாளர்களுக்கான அழைப்புகள் விடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையிலேயே நாங்கள் மலையகத்தை பார்க்கிற போது மலையகத்தினுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும். மலையக மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படியானது, ஜீவனோபாயம் எப்படியானது, அவர்கள் கடந்த இருநூறு ஆண்டுகளாக எப்படியாக தங்களுடைய வாழ்க்கை முறையை கொண்டு செல்கிறார்கள், அவர்கள் வாழிடங்கள் எப்படி இருக்கிறது, அந்த லய குடியிருப்புகள் தொடர்பாக அறிந்திருப்பீர்கள். அவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக இப்போது அழிவடைந்து விட்டது. ஆகவே அவர்களுடைய வாழ்வை மீளவும் புதிதாக கட்டமைக்க வேண்டிய தேவைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மிக அதிக அளவிலே குறிப்பாக பதுளை மாவட்டம், கண்டி மாவட்டம், நுவரெலியா மாவட்டம் போன்ற மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டங்களிலே வாழக்கூடிய மக்களுடைய மீள்கட்டுமானம் என்பது எப்படி சாத்தியமாக போகிறது என்ற கேள்வி இருக்கிறது. அரசினுடைய உதவிகள் சில ஆயிரங்களாக இருக்கலாம். உயிரிழப்புக்கு பத்து லட்சம் வழங்கப்படுகிறது. உண்மையில் இந்த விவகாரங்கள் இந்த மக்களுடைய இழப்புகளை பூர்த்தி செய்யுமா என்பதிலே தான் தங்கி இருக்கிறது என்பதையும் சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மலையக மக்களை பொறுத்தவரை அவர்களுடைய வாழ்வியல் அன்றாட வாழ்வாதாரமே கேள்விக்குள்ளான நிலையில், அவர்களுக்கான சம்பள அதிகரிப்பு என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருந்த நிலையில் இப்போது இயற்கையும் அவர்களுடைய தேவையை அதிகரித்திருக்கிறது. ஆகவே மலையகத்தை நோக்கிய மக்களுடைய உறவு பாலம் அல்லது உதவுகின்ற கரம் நீள வேண்டும் என்பதை இங்கு வினயமான வேண்டுகோளாக முன்வைக்கப்படுகிறது. ஆகவே அன்பான உறவுகளே, உங்களுடைய உறவுகள் இடரில் இருக்கிறார்கள், அவர்களுக்காக உதவக்கூடியவர்கள் உங்களுடைய உதவிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டுங்கள். உங்களைப் போல உங்களுடைய சகோதரர்கள் அங்கே துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லிக் கொள்ளலாம். இன்னும் ஒரு பக்கமாக திருகோணமலையை பார்க்கிற போது திருகோணமலையினுடைய மூதூர் மற்றும் வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவிலே மிகப்பெரிய வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. மக்களுடைய வீடுகளில் இன்னமும் நீர் தேங்கி இருக்கிறது. அதனால் மக்கள் வீடுகளுக்கு செல்ல முடியாத நிலைமை இருக்கிறது. இடைத்தங்கல் முகாம்களிலே அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பல பிரதேசங்களில் இன்னமும் தங்களுக்கான உதவிகள் கிடைக்கப்பெறவில்லை என மக்கள் அங்கலாய்க்கிறார்கள். ஆகவே உதவிக்கரம் நீட்டக்கூடியவர்கள் உங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டுங்கள். அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, அவர்கள் அன்றாட உணவுகளுக்காக உங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டுங்கள் என்பதனை கூறிக்கொள்ளலாம். ஆக மீளவும் சொல்லிக்கொள்ளலாம். இப்போது இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிற போது ஆனை பசிக்கு சோளப்பொறி போன்ற நிலைமைதான் இருக்கிறது. அரச கட்டமைப்புகளினூடான நிவாரணப் பணிகள் இன்னமும் துரிதப்படுத்தப்படவில்லை அல்லது அவை படிமுறை ரீதியாக கொண்டு சேர்க்கப்படுகின்ற காலம் என்பது இன்னும் இருக்கிறது. ஆகவே இடர் என்பது திடீரென ஏற்பட்டிருக்கக்கூடியது. இந்த அசாதாரணமான நிலைமை காரணமாக மக்கள் மிகப்பெரிய தேவைகளோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களுக்கு சென்று பார்வையிட்டிருக்கிறோம். இனிமேல் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு அதேபோல மலையக பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே இந்த மக்களுடைய வாழ்க்கை நிலை தொடர்பாக நன்கு அறிந்தவர்களாக காணப்படுகிறோம். ஆகவே இன்னும் தேவைகளோடு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களை பற்றி கேள்விகள் கேட்டபோது உங்களுடைய ஆதரவாளர்களுக்கு கோபம் வருகிறது என்று சொன்னார். இந்த வாக்களித்துவிட்டு நடுவீதியிலே இந்த இடைத்தங்கல் முகாம்களிலே எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு கோபம் வரும்? அவர்கள் தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிற போது நம் ஒவ்வொருவருடைய மனசாட்சியும் என்ன கேள்விகளை கேட்கும்? இப்படியான நிலைமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே அன்பான சொந்தங்களே, உங்களிடம் வினயமான வேண்டுகோள், உங்களால் முடிந்த அளவுக்கு உதவிக்கரம் நீட்டுங்கள், உங்களுடைய உதவிகளை கொண்டு சேருங்கள், அந்த மக்களோடு உங்களுடைய உதவிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் வேண்டக்கூடிய வேண்டுதல்களாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் மீளவும் மீளவும் சொல்லிக் கொள்ளலாம், தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயற்பட வேண்டும்.
காலம் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கி இருக்கிறது உங்களுக்கு. தமிழ் மக்களுடைய அரசியல் ரீதியான தீர்வுக்கான பயண பாதையை மேற்கொள்வதாக இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் சொல்லியும் எந்த விதமான அடைவுகளும் எட்டப்படவில்லை என்ற அந்த மக்களுடைய நிலையில் ஆக குறைந்தது இப்படியான இடர்காலத்திலாவது எங்களோடு உங்களுடைய பிரதிநிதிகள் இருக்கிறார்கள் என்ற எண்ணங்களையும் நினைவுகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்பது உங்களிடம் கேட்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. பார்வையிட்டார் பார்வையிட்டார் என்பதற்கு அப்பால் அவர் கரம் கொடுத்தார் என்ற நிலைமை வர வேண்டும். ஏனென்று சொன்னால் மக்களுடைய வரிப்பணத்தில் சலுகைகளை அனுபவிக்கின்றவர்கள் நீங்கள். பிரதேச கட்டமைப்பில் இருக்கக்கூடிய அரசியல் தரப்புகள் இருப்பது போல ஒவ்வொரு அரசியல் தரப்புகளும் இருக்க வேண்டும். ஏன் மீளவும் மீளவும் அரசியலை பேசுகிறோம் என்று சொன்னால் இந்த பிரதேசங்களில் மிகப்பெரிய கட்டமைப்புகளாக பலமான கட்டமைப்புகளாக இருக்கக்கூடியவை அரசியல் கட்சிகள் என்பதுதான் இங்கு மறுக்க முடியாது. தேர்தல் காலங்களில் கோடி கோடியாக செலவழிப்பதைப் போல இடர்காலங்களில் செய்யுங்கள், உங்களுக்கான அங்கீகாரம் தானாக வந்து சேரும் என்பதை சொல்லிக்கொள்ளலாம். அன்பான உறவுகளுக்கு மீளவும் சொல்லிக் கொள்கிறேன், இது மிகப்பெரிய ஒரு தேவையுடைய காலப்பகுதியாக மாறி இருக்கிறது. அவர்களுக்கான தேவைகளுக்கான கரங்களை நீட்டுங்கள். உங்களுடைய ஆதரவுகளுக்காக ஒவ்வொரு தரப்புகளும் காத்திருக்கிறது. காரணம், கொண்டு சேர்ப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தொகையோடு அல்லது சிறிய தொகையோடு மலையகம் போன்ற பிரதேசங்களுக்கு செல்ல முடியாத நிலைமை இருக்கிறது. காரணம், மிகப்பெரிய ஒரு தேவையுடைய மக்கள் அங்கு இருக்கிறார்கள். அவர்களுடைய நிலைமை உங்களுக்கு நன்கு தெரியும். ஆகவே அவர்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான அந்த உதவி திட்டங்களையும் உதவிக்கரங்களையும் நீட்டுங்கள் என்பதனையும் மீளவும் வலியுறுத்துகிறோம். எங்களுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய மக்களுக்காக கரம் நீட்ட வேண்டியது எங்களுடைய தேவையாக இருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே ஒவ்வொருவரும் மனசாட்சியோடு பொறுப்பு வாய்ந்தவர்களாக செயற்பட வேண்டும். இந்த நேரத்தில் பல்வேறு விதமான விமர்சனங்கள், கருத்துக்கள் இருக்கிறது. அதாவது இந்த நிவாரணப் பணிகள் தொடர்பாக, நிவாரணங்களை வழங்குகின்றவர்கள் தொடர்பாக இருக்கிறது. உண்மையை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஏதோ ஒரு விதத்திலே உறவுகள் தங்களுடைய உறவுகளுக்காக நிதிகளை வழங்குகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் மிகப்பெரிய சிரமத்திற்கு மத்தியால் பெற்றிருக்கக்கூடிய சம்பளத்தை உங்களுக்காக வழங்குகிறார்கள். ஒரு மனசாட்சியோடு உங்களுடைய நகர்வுகளையும் அந்த தார்மீக கடமைகளையும் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நாளை மற்றொரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம் உறவுகளே.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.